அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடியதை சொல்றேன். அந்த அதை செய்தால் அவங்களுக்கு சு சுபமே அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அவரவர் பிறந்த நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்வோம். அந்த நட்சத்திரம் அமையும் நாளில் கல்வி கற்க தொடங்கலாம். நிலம், அதே போல பொருட்கள் வாங்கலாம், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். குழந்தைகளுக்கு முதல் சோர் கொடுக்கலாம். பூணூல் அணிந்து கொள்பவர்கள் அணிந்து கொள்ளலாம். சாந்தி முகூர்த்தம், யாகம் போன்றவற்றை செய்யலாம். இதெல்லாம் செய்தால் பிறந்த நட்சத்திரத்தில் அவங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் தொடர்பு ஏற்படும் என்று சாஸ்திரம் கூறுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குழந்தைக்கு கல்வி கற்க தொடங்கக்குள்ள அந்த குழந்தை நல்ல சிறப்பாக கல்வியை பெற்று உயர்ந்த நிலை அடைய முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குழந்தைக்கு முதன் முதலில் உணவு ஊட்டக்குள்ள அவங்க பிறந்த நட்சத்திரமாக அமைந்து ஊட்டக்குள்ள அந்த குழந்தைக்கு உடல் பாதைகள் வராம அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கு என்பதுதான் சாஸ்திரம் கூறுகிறது. நீங்க கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.